Jai Bhim. எல்லாருக்கும் வணக்கம். I am from Samata Sainik Dal, SSD Group, Karnataka State Working President. The Save KGF United Front to protect the gold field and restore what we lost. இருக்கிறதும் நம்ம சேவ் பண்ணோம், போனதும் நம்ம வர வைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கிருந்து பல விதமான இதெல்லாம் இங்கே ஷிஃப்ட் ஆகி கோலாறு, பெங்களூருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். அப்பார்ட் ஃப்ரம் that, இந்த இதுக்கு வந்து நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். என்னென்ன யூனியன் இருக்குது, auto union, BEML TCLs union, other BEML union, BMA and other all the committee should support for this. And daily travellers பர்டிகுலராக நீங்கள் வரணும். ஏன்னா உங்களது ப்ராப்ளம் நிறையா இருக்குது, இந்த ட்ரெயின்ஸ் டைமிங்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் இந்த சேவ் கேஜிஎஃப் வந்து 25ஆம் தேதி வர்ற இதில் வந்து எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அங்கே வரணும். 25ஆம் தேதி 4 o'clock நீங்கள் வரணும். இது வந்து சேவ் கேஜிஎஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இது வந்து ஒரு இனாகுரேஷன் ஃபங்க்ஷன். இந்த இனாகுரேஷன் ஃபங்க்ஷனில் நம்ம பெரிய பெரிய ஆளாக we Shankar, then other mister மோகன் கிருஷ்ணா, நம்ம ஜோதி பாஸ் இருக்கிற ஆஃபீஸ் பேரர்ஸு அன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் நிறையா இருக்குது. ஸோ இந்த சப்ஜெக்ட் இங்கே பேச விருப்பப்படலை. அது வந்து இனாகுரேஷன் அன்னைக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் நிறையா இருக்குது. இதில் ஒரு 10-15 சப்ஜெக்ட் இருக்குது. அதில் வந்து நம்ம தலைவர் ஜோதி பாஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதர் ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து under the leadership of Mister Jyothi பாஸில் தான் நாங்கள் வேலை செய்வோம். ஏன்னாக்கா அப்போ தான் இது வந்து ஒரு ஸ்டாண்ட் ஆகும். இதில் வந்து பாலிடிக்ஸு, கலர், கிரீட், கேஸ்ட் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. And also I am requesting our MLA and MP, நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது தெரிஞ்சு கோலார் கோல்ட் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ எனி பாலிடிக்ஸ் பர்சனுக்கோ நாங்கள் வந்து எனிமிட்டிஸ் கிடையாது. யார் இருந்தாலும் எங்களுக்கு வந்து சேர்ந்துக்குன்னு அவங்களுக்கு என்ன சஜஷன் கொடுக்குறாங்களோ எங்களுக்கு கொடுக்கலாம். அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக welcome பண்ணுவோம். Thank you, thank you very much.
குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு சேவ் கமிட்டி ஏற்படுத்தியதற்கு அருமை சகோதரர் ஜோதி பாசு அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன் என்று சொன்னால் கோலார் தங்கவயலில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எனக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனை பிஜிஎம்எல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் பேசிட்டு முடிச்சிடுறேன். 25 ஆண்டுகளாக பிஜிஎம்எல் தொழிலாளி, 25 ஆண்டுகளாக வழக்கு தொடர்ந்தோம், வழக்கில் வெற்றி பெற்றோம். இன்னைக்கு வந்து அது நிலுவை, மத்திய மாநில அரசு அதனுடைய மேல்முறையீடு போட்டு பணம் கொடுக்கவில்லை. இது ஒரு பக்கம். அடுத்து வந்து 2-3 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய பிஜிஎம்எல் நிர்வாகம் ஒரு வீட்டுக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க, அடிஷ்னல் வீடை வந்து காலி பண்ணி கொடுக்கணும்னு.
எங்களுடைய BGML ex employee association, அதுலேயும் நான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரு, கர்நாடகா மாநில தோமுசாவுடைய செயலாளரும் இருக்கிறேன். உடனடியாக நாங்கள் எம்பி திரு மல்லேஷ் பாபு அவர்களை அணுகிறோம் ஒரு 3 நாட்களுக்கு முன்னால். சார், இது மாதிரி தான் எங்களுக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க, இதுக்கு நீங்கள் இமீடியட்டாக ஒரு முயற்சி பண்ணணும். ஏன்னா இது BGML சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் எம்பி போனோம், எம்பி கிட்ட. கோலார் தங்கவயல் பிரச்சனைக்காக எம்எல்ஏ கிட்ட போக வேண்டிய நிலைமை வரும், அதுக்கும் போவோம். அப்போ உடனடியாக அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு அவர் எம்பி? BGML additional வீடு காலி பண்ணுறதுக்கு BGML நிர்வாகத்துக்கு யார் லெட்டர் கொடுத்தது? நானே செக்ரட்டரி மூலியமாக டெல்லியில் பேசுகிறேன். அது வரல நீங்கள் யாரும் காலி பண்ணாதீங்க. அது ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு கமர்ஷியல் வீடு இருக்குது, அதுக்கு என்ன ஆகுது, ரெண்ட் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டோம், எந்த யாருமே பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நம்முடைய சேவ் கமிட்டியை தயவு செய்து, பல பிரச்சனைகள் கோலார் தங்கவயலில் இருக்குது, இது ஒன்று மட்டும் இல்லை. நீங்கள் இந்த சேவ் கமிட்டி தயவுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனையில முன் வரணும், முன் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு வழி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேவ் KGF United front அவங்க வந்து மிஸ்டர் ஜோதிபாஸ் சார் அவங்களுடைய கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால சந்தோஷம், அவங்கள நாங்கள் welcome பண்ணுறோம். எப்பவுமே எங்கள் விசிகா வந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ஏன்னா ஜாதி மதம் வேதம் இல்லாமல் அவங்க வந்து நம்ம கேஜிஎஃப்காக எஃபர்ட்ஸ் போடுறேன்னு சொன்னதுனால ஸோ நாங்கள் எப்பவுமே அவங்கள கோஆப்ரேட் பண்ணுவோம், welcome பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுடைய ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போதுமான ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க. எல்லாம் வந்து கோலாருக்கு போகிறாங்க. ஸோ அதை வந்து தடுக்கணும். எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம கேஜிஎஃப்க்கு வேணும். இன்னொன்று வந்துட்டு இன்னொரு கோரிக்கை என்னென்னா, ஒரு சின்ன கோரிக்கை, KGF வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றணுன்றது நாங்கள் ஒரு பெரிய கோரிக்கை வைக்கிறோம். இதை பற்றி சார் அவங்கெல்லாம் save KGF committee members plus விசிகா சேர்ந்து டிசைட் பண்ணிவிட்டு மேற்கொண்டு அதை நம்ம பேசுவோங்க. Thank you.
நம்ம தங்கவயலில் வருகின்ற 25/5/2025 அன்று கிங் ஜார்ஜ் ஹாலில் நடைபெறுகின்ற நமது தொடக்க விழாவிற்கு அனைவரும் நாங்கள் ஒருவரும் கலந்து கொண்டு, இது நம்முடைய வாழ்வு, நம்முடைய உரிமை, நம் உரிமையை காக்குவதற்கு ஒன்று கூடி இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு அருமை சகோதரர் திரு ஜோதிபாஸ் அவர்கள் தலைமையிலும் மற்றும் வி சங்கர் மற்றும் மோகன் கிருஷ்ணா அவர்கள் சார்பாகவும் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. அந்த கூட்டத்திற்கு அனைத்து தங்கவயல் மக்களும் ஒன்று கூடி சேர்ந்து வந்து எங்களை வாழ்த்தி எங்களுக்கு உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
I am very much unhappy about the situation of education system in KGF in particular. Recently, you might have seen the SSLC results. What is the reason for downfall of education in KGF? This has to be highlighted to all the school managements and colleges. So இந்த தருணத்துல என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, வருங்கால இளைஞர்களை பத்தி ரொம்ப சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம் நம்ம. அவங்களுக்கு நல்ல ஒரு தரமான கல்வி இல்லைன்னா நிச்சயமா வந்துட்டு தங்கவயலை காப்பாற்ற முடியாது அப்படின்ற நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அதனால இந்த சேவ் கமிட்டி KGF தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருங்கால இளைஞர்களுக்காக, வருங்கால பிள்ளைகளுக்காக நாம் இந்த கல்வி தரத்தை உயர்த்துவோம் அப்படின்ற நேரத்துல தெரிவிச்சுட்டு, தங்கவயலில் உள்ள அனைத்து பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவ மணிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து சேவ் கமிட்டி KGFக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
KGF ಜನತೆಗೆ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಏನು ಮಾಡ್ತಾ ಇದೆ ಅನ್ನೋದ್ರ ಬಗ್ಗೆ ವಿವರಣೆ ತಿಳಿಸೋದಕ್ಕೆ KGFನ ಜನತೆಗೂ ಮತ್ತು ಗ್ರಾಮಾಂತರದ ಎಲ್ಲ ಜನತೆಗಳಿಗೂ ಆ ದಿನ 4 ಗಂಟೆಗೆ ತಾವೆಲ್ಲ ಬರಬೇಕು ಅನ್ನೋ ಒಂದು ಬೇಡಿಕೆಯನ್ನು ತಮ್ಮ ಮುಂದೆ ಇಟ್ಟು ಇವತ್ತು ಈ ಸೇವ್ ಕಮಿಟಿಯಿಂದ ತಮ್ಮ ಮುಂದೆ ನಾನು ಮಾತಾಡೋಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ. ಏನಂದರೆ, ಹಲವಾರು ವರ್ಷಗಳಿಂದ ಅಲ್ಲ, ಸುಮಾರು ವರ್ಷಗಳಿಂದ KGFನಲ್ಲಿ ಕೊಡುಗೆ ಬಂದಿದ್ದು ಕಮ್ಮಿ, ನಮ್ಮಿಂದ ಓದಿದ್ದು ಜಾಸ್ತಿ. KGFನಲ್ಲಿ ಕಳ್ಕೊಂಡಿದ್ದು ಜಾಸ್ತಿ, ಬಂದಿದ್ದು ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಇದನ್ನು ಹಿಂಗೆ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಬಿಟ್ಕೊಂಡೋದಾಗ ಏನಾಗುತ್ತಂದರೆ, ನಮ್ಮ ಯುವ ಪೀಳಿಗೆಗೆ KGFನಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಳ್ಳೋಕ್ಕೂ ಜಾಗ ಇಲ್ದಂಗೆ ಆಗುತ್ತೆ. ಇದಕ್ಕೆ ಉದಾಹರಣೆ ಇವತ್ತು 35,000 ಜನ ಡೈಲಿ ತಗೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರಲ್ಲ, ಅದು ಉದಾಹರಣೆ. ಆದ್ದರಿಂದ 25ನೇ ತಾರೀಕು 4 ಗಂಟೆಗೆ ಕಿಂಗ್ ಜಾರ್ಜ್ ಹಾಲ್ನಲ್ಲಿ ಈ ಸೇವ್ ಕಮಿಟಿಯ ಮುಖ್ಯಸ್ಥರು ಮತ್ತು ಇದಕ್ಕೆ ಮುಖ್ಯ ಮುಖ್ಯ ನಾಯಕರು ಎಲ್ಲರೂ ಆಗಮಿಸಿ ಅವತ್ತು ಉದ್ಘಾಟನೆ ಸಮಾರಂಭವನ್ನು ನಾವು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆದ್ದರಿಂದ KGFನ ಈ ಚಿನ್ನದ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದ ಒಬ್ಬೊಬ್ಬ ಬಂಧುಗಳಿಗೂ ನಾನು ತಿಳಿಸೋದೇನೆಂದರೆ, ಒಂದು ಕೈ ಚಪ್ಪಾಳೆ ಎಲ್ಲೂ ಯಾವತ್ತೂ ಶಬ್ದ ಬರೋದಿಲ್ಲ. ಯಾಕೆಂದರೆ ಇವತ್ತು ರಾಜಕೀಯದಲ್ಲಿ ಹಲವಾರು ವಿದ್ಯಮಾನಗಳು ನಡೀತಾ ಇದೆ. ಅದನ್ನು ತಡೆದು ಕೇಳೋ ಶಕ್ತಿ ಇಲ್ಲಿ ಒಬ್ಬೊಬ್ಬರಿಗೂ ಯಾರಿಗೂ ಇಲ್ಲದ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಈ ಸೇವ್ ಕಮಿಟಿಯನ್ನು ನಾವು ಆರಂಭ ಮಾಡ್ತೀವಿ. ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಈ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಬಡವರ ಪರವಾಗಿ ಯಾವತ್ತೂ ಇರುತ್ತೆ. ಇವತ್ತು ನಮ್ಮ ನಾಯಕರುಗಳೆಲ್ಲ ಹೇಳಿದ್ರು, BGML ಸಮಸ್ಯೆ, BML ಸಮಸ್ಯೆ, ನಗರಸಭೆ ಆಗಲಿ, ಆಸ್ಪತ್ರೆ ಆಗಲಿ, ರೇಷನ್ ಡಿಪೋ ಆಗಲಿ, ಇಂಥ ಹಲವಾರು ಸಮಸ್ಯೆಗಳನ್ನು ಇವತ್ತು ಎದುರಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ನಮ್ಮ ಬಡವರೆಲ್ಲ ಇವತ್ತು ಬಂದು ಒಂದೊಂದು ಕಚೇರಿನಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಬೇಕಾಗಿರೋ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಳಕ್ ಆಗದಿರೋ ಪರಿಸ್ಥಿತಿನಲ್ಲಿ ಇವತ್ತು ಪಾಪ ಬೆಳಗ್ಗೆ ಹೋಗಿ ಸಾಯಂಕಾಲ ಅವ್ರಿಗೆ ಒಂದೊಂದು ಕಚೇರಿಯಲ್ಲಿ ಕಾಯ್ದುಬಿಟ್ಟು ವಾಪಸ್ ಬರ್ತಾರೆ. ಇದನ್ನೆಲ್ಲ ಒಂದು ತಟ್ಟಿ ಕೇಳೋದಕ್ಕೊಂದು ಸೇವ್ ಕಮಿಟಿ ಅನ್ನೋದು ಇವತ್ತು ನಾವು ಪ್ರಾರಂಭ ಮಾಡೋಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಒಪ್ಪಿಗೆಯಿಂದ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆದ್ದರಿಂದ ದಯವಿಟ್ಟು ತಮ್ಮಲ್ಲಿ ಕಳಕಳಿಯಿಂದ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೀನಿ. KGF ಜನತೆಗೆ ಈ ಚಿನ್ನದ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದೆ ಒಬ್ಬೊಬ್ಬ ಮಣ್ಣಿನ ಮಗನು ನಾನು ತಿಳಿಸೋದೇನೆಂದರೆ, ದಯವಿಟ್ಟು ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಸ್ಪೆಂಡ್ ಮಾಡಿ ಬಂದು ನಮ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿ ಈ ಉದ್ಘಾಟನೆ ಸಮಾರಂಭಕ್ಕೆ ನೀವೆಲ್ಲ ಯಶಸ್ವಿ ಕೊಡಿಸಿದಾಗ ಖಂಡಿತ ನಿಮ್ಮ ಬೆಂಬಲದಿಂದ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ KGF ನ್ಯಾಯ ದೊರಕಿಸಿಕೊಳ್ಳಲು ನಾವೆಲ್ಲ ಹೋರಾಡ್ತೇವೆ ಅಂತೇಳಿ ನನಗೊಂದು ಮಾತಾಡೋಕೆ ಅವಕಾಶ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ.
என் மண்ணை காக்க வா, இழந்ததை மீட்போம் வா என்கின்ற அந்த கோஷத்தோடு தங்கவயலிலே ஒரு இயக்கம் துவங்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே இது ஒரு அரசியல் சார்பற்ற நிகழ்ச்சி இல்லை, ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சி என்ற எண்ணங்களை எல்லாம் தூர வைத்துவிட்டு, இது நம்மளுடைய இயக்கம், நம்மை பாதுகாக்க வந்திருக்கக்கூடிய இயக்கம், தங்கவயல் மண்ணை பாதுகாக்க வந்திருக்கக்கூடிய இயக்கம், எதிர்கால சந்ததியினரை சீரும் சிறப்புமாக வாழ வைக்க உருவாகி இருக்கிற ஒரு இயக்கம், அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகளினும் ஒருங்கிணைந்த ஒரு பொது அமைப்பாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய துவக்க விழா நடைபெற இருக்கின்றது. இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது. அதற்கு முன்பாக எல்லா தினைப்பணிகளையும் அழைக்கின்றோம். BML contract தொழிலாளர்களை உங்களுடைய பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகிறது, நீங்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றோம். தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் அங்கே விவாதிக்கப்பட இருக்கின்றது. அதனால் எல்லா தங்க சுரங்க தொழிலாளர்கள், முன்னாள் தொழிலாளர்கள் அதிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கின்றோம். இன்றைக்கு MG market சீர்கெட்டு இருக்கிறது, அதை எப்படி சீரமைப்பது என்கின்ற ஆணித்தரமான விவாதங்கள் அங்கே நடைபெற இருக்கின்றது. அதனால் அனைத்து வியாபாரிகளும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும். கல்வியிலே இன்றைக்கு தங்க வயல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது யாருடைய சதி, எந்த சூழ்ச்சி என்பதை பற்றி விவாதிக்கப்படுகிறது. அதனால் அதிலே நீங்கள் பங்கேற்கப்பட வேண்டும். இன்றைக்கு உயிர் காக்கின்ற மருத்துவமனை தங்க வயலிலே இல்லை. அதனால் என்ன செய்தால், எப்படி போராடினால், எதை தட்டி கேட்டால் அப்படிப்பட்ட உயிர் காக்கின்ற மருத்துவமனை வரும் என்பதை பற்றி விவாதிக்கப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க BGML மருத்துவமனையை மருத்துவ கல்லூரி எப்படி ஆக்க முடியும், அதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் விவாதிப்பதற்காக அந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இது நேற்று முந்தநேற்று முளைத்த காளான் அல்ல. கடந்த ஆண்டு டிசம்பர் 14ஆம் நாள் அதே ஜார்ஜ் மன்னர் அரங்கிலே முதல் கூட்டம் சேவ் KGF United front என்கின்ற அமைப்பினுடைய கூட்டம் துவக்கப்பட்ட நாள். அன்றைக்கு அனைத்து அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் எல்லாரும் ஒன்று திரண்டு அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்று 6-7 மாதங்களை கடந்து மிகப்பெரிய ஒரு இயக்கமாக தங்கவயலிலே வந்திருக்கிறது. இந்த சேவ் KGF United front மிகப்பெரிய வலு பெற்றிருக்கிறது என்றால் ஜனநாயகத்தினுடைய 4வது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இன்றைக்கு தொலைக்காட்சி நண்பர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சேவ் KGF United ஃப்ரண்டை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லுகின்ற மிகப்பெரிய பணியை இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு சோசியல் மீடியா செய்திருக்கிறது, இன்னைக்கு டிவி சேனல்கள் இன்றைக்கு செய்திருக்கிறது. அவர்கள் அனைவரினுடைய ஆதரவையும் நான் கேட்கின்றேன். ஒன்றுபடுவோம், இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். தங்கவயல் என் மண், தங்கவயல் மக்கள் எங்கள் மக்கள். எங்கள் ஊரை எவனாலையும் அழிக்க முடியாது, யாராலும் பிரிக்க முடியாது. ஒன்றுபடுவோம், பழைய தங்கவயலை மீட்டெடுப்போம் என்கின்ற கோஷத்தோடு சேவ் KGF United front அழைக்கிறது. அனைவரும் வாருங்கள், இரு கரம் கோர்ப்போம், தங்கவயலை பாதுகாப்போம்.
வருகின்ற 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் தங்கவயலினுடைய மையப்பகுதி கிங் ஜார்ஜ் மன்னர் அரங்கில் நடைபெறுகின்ற சேவ் KGF United front துவக்க விழாவிற்கு தங்கவயல் சார்ந்த இந்த மண்ணை சார்ந்த அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம். நாம் என்று தங்கவயல் என்று சொன்னாலே பெருமை மிக்க நாம் அனைவரும் கரம் சேர்ப்போம். வருகின்ற காலத்தை வென்று காப்போம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த துவக்க விழாவிற்கு வந்து ஆதரவு தாருங்கள். வெல்வது நாமே இருப்போம், நடப்பது நன்றாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த தருணத்தில் பத்திரிகை வாயிலாக இதை நம்முடைய அதாவது சேவ் KGF United ஃப்ரண்டினுடைய தலைவராக இருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா மூத்த வழக்கறிஞர் ஜோதிபாஸ் ஐயா அவர்கள் வாரீர் வாரீர் வெற்றி பெறுவோம் நாம் என்று அரைக்கோவல் விட்டு உங்களை அழைக்கின்றார். அவர் சார்பாகவும் இந்த இயக்கத்தின் சார்பாகவும் மற்றும் ஒரு முறை உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி அழைக்கின்றோம். அனைத்து நல்வுள்ளங்களும் ஆதரவு தாருங்கள், நடப்பது நல்லதாக இருக்கட்டும் என்று சொல்லி இத்தருணத்தில் உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் ஏங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.